Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பன்னிரெண்டு ராசிக்கும் தை மாத பலன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ முதல்ல நாம் வந்து மேச ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் என்ன பலனை தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே வந்த கிரக நிலைகள், வரும் கிரக நிலைகள் எல்லாமே சாதகமாக அமையப்போகிறது. அது தை மாதம், தை மாதத்திற்கு முன்னதாகவே சனி பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்து செய்து கொண்டிருக்கிறார். ராசியிலே குரு இருக்கிறார். அப்போ ராசி ராசியிலிருந்து குரு வந்து மே மாதம் விலகுவார் விலகுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே மாதம் விலகுகிறார். இப்போ அதனால் இந்த வந்து மேச ராசிக்காரர்களுக்கு தை மாதம் ரொம்ப ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகிறது. ஏனென்றால் இதுக்கு முன்னாடி சுபகாரியம் தடைப்பட்டவர்கள், திருமண தடை இருக்கிறவர்கள், புத்திரஸ்தானம் தடையாக இருக்கிறவர்கள் இருக்கிறவர்கள் எல்லாருக்குமே இந்த தை மாதம் மேசராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான மாதமாக அமையப்போகிறது. திருமணம் கைகூடி வரப்போகிறது. அதுவும் காதல் திருமணம் கண்டிப்பாக செய்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதிக தொழில் விருத்தி, அபிவிருத்தி, அதாவது முதலீடு போட்டு வேலை செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க எல்லாமே செய்யலாம். அது மாதிரி பங்கு சந்தையில் முதலீடு போடுறவங்க போடலாம். அசையும் சொத்தில் குறிப்பிட்டு சொல்ல போனீங்கன்னா வண்டி வாகனங்கள், வீட்டில் வீட்டில் ஆடம்பர பொருளை மாற்றி அமைக்கிறது, வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்தில் நடக்கப் போகிறது. நிச்சயமாக இது ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அடுத்தது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கும் இந்த தை மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை தரப்போகிறது. உங்கள் ராசிக்கு வந்து வரு வருகின்ற மே மாதத்திற்கு அப்புறம் ராசிக்கு குரு சஞ்சாரம் செய்ய போகிறார். அதனால் பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவாச்சே என்ன பண்ணுமோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுதான் உங்களுக்கு சில பாடத்தை கற்றுக் கொடுக்கும். நிறைய விஷயத்தை கற்றுக்கலாம், நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் ராசி சா சார்ந்தவர்களுக்கும் சுபவரியம் நடக்கப் போகிறது. சுபவரியம்னா செலவு. ஒரு இடம் வாங்க போகிறீங்க, அதாவது செலவு பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது வீண் செலவாக மாறிடும். அதனால் ஏதாச்சும் ஒரு செலவு செய்யுங்க, சுப செலவு செய்யுங்க. ஒரு இடம் வாங்க போகிறேன், ஒரு வீடு கட்ட போகிறேன், ஒரு வீட்டில் ஏதாச்சும் ஒரு ஒரு பொருளை ஒரு அதிக பொருளாதாரம் போட்டு ஒரு பொருள் வாங்க போகிறேன் அப்படின்றது, ஒரு வண்டி புதுப்பிக்க போகிறேன், பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி எடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எது செஞ்சாலும் கண்டிப்பாக ஒன்று செய்யுங்க. இல்லை என்றால் விரயத்தில் கொண்டு போய் விட்டுரும். விரைய கொஞ்சம் விரைய செலவு ஆகிற மாதிரி ஆகிடும். அப்போ சுப செலவு மாற்றிக்கிட்டிங்கன்னா தப்பு இல்லை, அது ஒரு விரயம் தான், ஆனால் சுப விரயம். அதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கும் இந்த தை மாதம் ஒரு சுப செலவு செய்கின்ற மாதமாக, ஒரு நல்லது நடக்கின்ற மாதமாக, ஒரு வரன் நல்ல ஒரு மணமகன் மணமகள் வரன் அமையறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக, இழந்ததை மீட்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். எப்படின்னா, ஏற்கனவே அதிக ஒரு செலவு பண்ணியிருந்தீங்க, ஒரு செலவு பண்ணி ஒரு அந்த ஒரு காரியம் வெற்றி அடையலை அப்படின்னா இப்போ அந்த காரியம்லாம் வெற்றி அடையும் தை மாதத்தில் உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு. அது அது அதனால் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வர தேவையில்லை. அதனால் இந்த தை மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே நல்ல மாதமாகவும் சுப செலவு அதிகரிக்கும் மாதமாகவும் உங்களுக்கு அமையப் போகிறது. அதனால் முகம் மலர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். அதுக்கு தகுந்தாற்போல் கொஞ்சம் அலைச்சலும் உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் அலைச்சலும், அதாவது சுப செலவுடன் கூடிய அலைச்சல் இது உங்களுக்கு இருக்குது. அதனால் எதையுமே நல்லதாக மாற்றிக்கோங்க. இந்த தை மாதம் உங்களுக்கு நல்ல பலனை தரும் மாதமாக அமையும். அடுத்தது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி வந்து ரொம்ப அற்புதமான பலனை கொடுத்து கொண்டிருக்கிறார். பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் இதற்கு முன்னாடி உங்களுக்கு சிறப்பான ஒரு நேரம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. தை மாதமும் உங்களுக்கு அதை விட இன்னும் சிறப்பான நேரம் தான் நேரம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அதே குரு பதினோராம் இடத்துல தான் சஞ்சாரம் செஞ்சு கொண்டிருக்கிறார். சனி வந்து ஒன்பதில் உட்காந்துருக்கார். அதனால் உங்களுக்கு சுகஸ்தானம் பலமாக இருக்குது. மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் மே மாதத்துக்கு அப்புறம் பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வரப்போகிறார். பன்னெண்டாம் இடம்னு சொன்னாவே விரயஸ்தானம்னு சொல்லுவோம். அயனம் சயனம் விரயம்னு சொல்லுவோம் பன்னெண்டாம் இடம். இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு குரு குரு வந்தாலும் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் தாக்கத்தை உண்டு பண்ண போகிறது கிடையாது. தை மாதம் அப்படிங்கிறதால தை மாதத்திற்கு உங்களுக்கு குரு பன்னெண்டாம் இடத்துல தான் சஞ்சாரம் செஞ்சு கொண்டிருக்கிறார். அதனால் இப்போ இது நடக்கின்ற சாதகமான கிரக நிலைகள் சனி பயிற்சியோ இப்போ வந்து வரப்போகிற குரு பயிற்சியோ உங்களுக்கு சாதகமான பல சாதகமான பலத்தை கொடுக்க போகிறது. பன்னெண்டாம் இடத்துல குரு வர்றதும் உங்களுக்கு சுபச்சலை கொடுக்க போகிறது. மிதுனராசிக்காரர்கள் கண்டிப்பாக வெளிநாடு வெளிநாடு போகாதவர்கள் வெளிநாடு போகலாம். அந்நிய நாட்டிற்கு சென்று வேலை செய்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். தொழில் ரொம்ப ரொம்ப முன்னேற்றமான நேர நேரம் உங்களுக்கு தொழிலில். ஏன்னா சனி வந்து பலமான இடத்துல சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்காரு. குருவும் பதினோராம் இடம் லாபஸ்தானத்துல இருந்து சுக்கிர வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிறதால உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கு சுக்கிரனும் பலமாக இருக்கிறதால சுப செலவுகள் அதிகரிக்கும். நல்ல செலவு நல்ல செலவு செய்யலாம். கல்வியில் மேம்படும்.
கல்யாணம் ஆகிறவர்களுக்கு கல்யாணம் கைகூடி வரும். புத்தரசானம் ஏற்படாதவர்களுக்கு புத்தரசானம் உண்டாகும். இந்த கணக்கு வழக்கு ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, பேங்கில் வேலை செய்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த தை மாதம் நல்ல மாதமாக அமையப் போகிறது. ஏனென்றால் அதில் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாமல் இருக்கவங்க, அதில் எக்ஸாம் எழுதிருக்கவங்க, வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க, கணக்கு ஆடிட்டர், அக்கௌண்டன்ஸ், பேங்க் மேனேஜர் அந்த மாதிரி வேலையில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தை மாதம் உங்களுக்கு நல்ல பலத்தை எடுத்து காட்டும். ஏனென்றால் ராசிநாதனும் உங்களுக்கு பலமாக இருக்கிறார், குருவும் சாதகமான வீட்டில் உட்காந்துருக்கார், சனியும் சாதகமான வீட்டில் இருக்கார், செவ்வாயும் சாதகமான வீட்டில் இருக்கார். அதனால் அசையா சொத்து அதில் புதுமுயற்சி எடுக்க எடுக்கிறன்றது எல்லாமே உங்களுக்கு பலமான இருக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் ரொம்ப சுப செலவும் செய்யலாம், நினைச்சது நடக்கும், நூறு சதவீதம் என்ன வேணாலும் செய்யலாம். எனவே மிதுனராசிக்காரர்கள் துணிந்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. அடுத்தது கடகராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் மனம் கொஞ்சம் வேதனை இருந்துகிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாத அஷ்டம சனி. ஏனென்றால் எட்டில் சனி மறைவது, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிட ராஜயோகம் என்பதற்கு பல ஏற்றாற் போல எட்டில் சனி மறைவது பெருந்த பெரியதாக அவ்வளவு ஒன்றும் தாக்கத்தை ஏற்படுத்தி விடாது. ஏனால் சொந்த வீட்டிலே சனி மறைவதால் பெருசாக உங்களுக்கு கஷ்டம் வரப்போகிறது கிடையாது. அதனால் மனதை குழப்பிக்கொண்டே இருக்கக்கூடாது. கடகராசிக்காரர்கள் மனதை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கவே கூடாது. மனதை ஒரு தெளிவுபடுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனியோட பிடியிலிருந்து நீங்கள் விலகிக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருந்துட்டே போதும் அஷ்டம சனிங்கிறது, சரிங்களா? ஆனாலும் தை மாதம் உங்களுக்கு நினைத்த நினைத்த காரியம் கைகூடி வரும். கொஞ்சம் முயற்சி பண்ணணும். கொஞ்சம் சிறு சிறு தடைகள் வரும். ஒரு நாள் நடக்கிற வேலை ஒரு நாலு நாள் ஆகலாம். அதனால் உடனே மனசை தளர விடக்கூடாது. இப்போ நமக்கு அஷ்டம சனி நடக்குது, அதனால தான் வேலை நடக்கலை நினைக்கக்கூடாது. முயற்சி, எந்த கிரகங்கள் கெட்டு போயிருந்தாலும் முயற்சி இருந்தால் கண்டிப்பாக அதற்கு பாதிக்கு பாதி நடக்கும். இது பொதுவான விதி. அதனால் கடகராசிக்காரர்கள் முயற்சி செய்தால் என்ன வேணாலும் நீங்கள் சாதிக்கலாம். தை மாதம் வந்து ஏற்கனவே விட்டு போன வேலைகளோ இல்லை பிரச்சனை இருந்த ஒரு செயலையோ முடிவு கொண்டு வரலாம். அதே போல் புதுசாக ஏதாச்சும் வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா புதிதாக வாங்க வேண்டாம், கொஞ்சம் பழசாக பழசாக வாங்கிக்கோங்க. இல்லை அப்படி என்றால் கொஞ்சம் ஒரு கை மாறின வண்டி அப்படின்னு சொல்கிற மாதிரி, அதாவது ஃபைனான்சஸ் கட்டாமல் இருப்ப இருப்பாங்க, அந்த மாதிரி வண்டியெலாம் வாங்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் டைரெக்டாக அதிக பொருளாதாரம் போட்டு செய்கிறத கொஞ்சம் குறைச்சி பாதியை செஞ்சு ஒரு பழசுலையோ அந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். தை மாதம் உங்களுக்கு வந்து முயற்சி எடுத்தால் வெற்றி கிடைக்கும் மாதமாக உங்களுக்கு அமையும்.
அடுத்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கு என்பதை பார்ப்போம் பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். ஏன்னா ஏற்கனவே ஏழில் சனி இருந்து உங்களுடைய ராசி நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டு கொண்டு இருக்கிறார். அதனால் ஏற்கனவே பார்க்கும்பொழுது உங்கள் மனம், தொழில், மன அமைதி கெடும், மன விரயம், பொருள் விரயம் கண்டிப்பாக உண்டு பண்ணும், நோய் பகை உண்டாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தை மாதம் வந்து உங்களுக்கு ஏன்னா கேந்திரம் பலம் பெற்றுள்ள சனிங்கிறதால பெருசாலும் ஒன்றும் ஆபத்து வரப்போகிறது கிடையாது. அந்த அளவுக்கு நஷ்டமும் ஏற்படுறது போ போகிறது கிடையாது. ரொம்ப நல்லது நடக்குங்கிறது நடக்காது. அதனால் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். தை மாதத்தை பொறுத்தளவு நீங்கள் எடுக்கிற அடி வந்து ஒரு முயற்சி பண்ணி ஒரு அனுபவமாக அனுபவமான ரீதியாக எடுத்து வைத்தால் உங்களுக்கு இது நல்லதாக நடக்கும். தை மாதம் என்பது உங்களுக்கு அனுபவ ரீதியான பலனை எடுத்து காட்டும், கஷ்டத்தையும் கொடுக்கும், நஷ்டத்தையும் கொடுக்கலாம். அதனால் அனுபவம் என்பதே உங்களுக்கு ஒரு சிறந்த ஆயுதம். அதனால் பத்து பேர்த்தோட ஒரு ஆலோசனை கேளுங்க. உங்களோட மேலே படித்தவங்களுடைய படித்தவங்களுடைய ஒரு அன்பை பெற்று அவங்களுடைய ஆலோசனை கேட்டுக்கோங்க. அதற்கப்புறம் நீங்கள் ஒரு இதில் இறங்க இறங்க பாருங்கள். அது ரொம்ப கவனமாக செய்யுங்க, சரிங்களா? அதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் ஒரு அனுபவம் ஏற்படுத்தி கொடுக்கும் மாதமாகவும் நல்லதொரு மாதமாகவும் அமையப் போகிறது என்பது சந்தேகம் கிடையாது. அடுத்தது கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கு என்பதை பார்ப்போம். கன்னி ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக நடந்து கொண்டிருக்கும் மாதமாக அமையப் போகிறது. ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களுக்கு எட்டில் குரு சஞ்சாரம் சொல்லலாம். எட்டில் குரு அஷ்டம குருவாச்சே அப்படின்னு பார்க்கக்கூடாது. எட்டில் குரு இருந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். கன்னி ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்வை கொண்டிருக்கிறார். அதனால குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் பலமாக இருக்கும், பிரச்சனை கிடையாது. ஏன்னா குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற வீட்டிற்கு பலம் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்தை வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று என்னும் இரண்டாம் இடத்தை குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதனால தை மாதம் உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக அமையும். திருமணம் கைகூடி வராதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். ஏன்னா உங்க உங்க ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. ஏன்னா உங்க ராசியில கேது வந்திருக்கார். கேது என்ன பண்ணுவார்? கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சம் மந்தப்படுத்துவார். அதனால உங்களை உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. மற்றது உங்களுக்கு எல்லாம் எதுனாலும் நடந்துக்கிட்டே இருக்கும். நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. தை மாதம் நல்லதொரு மாதமாகவும் நல்லதொரு விஷயங்கள் கைகூடி வர வரும் மாதமாகவும் சுப செலவு நடக்கும் மாதமாகவும் உங்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது.
அடுத்தது துளாராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். துளாராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசியை ஏற்கனவே குரு பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறார். அனுபவசாலியான நீங்கள் துளாராசிக்காரர்கள், அனுபவமான அனுபவ அறிவை கொண்டவர்கள் துளாராசிக்காரர்கள். சாதாரண தனிச்சு தனிச்சு இருந்தாலும் அவங்க எப்படி வேணாலும் முன்னுக்கு வந்துடுவாங்க. ஏன் ஒரு இடத்துக்கு தனிமையான்னு போனாலும் அவங்க அந்த இடமே தெரியலனா கூட அதை தெரிஞ்சு வச்சு வச்சு அதை பற்றி போய் சொல்லக்கூடிய அறிவு அவங்களுக்கு இருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு எப்பயுமே. ஏன்னா கரெக்டாக சிந்திச்சு கரெக்டாக செயல்படக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். ஏன்னா துலாம்னா தராசு, அந்த மாதிரி தராசு போல் சம சமமாக சிந்திச்சு எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சிந்தனை செய்பவர்கள் துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களுக்கு குரு ஏழில் உட்காந்துருக்காரு. கண்டிப்பாக கலசரம், ஏழாம் இடம் தான் கலசரம்னு சொல்லுவோம். கலசர ஸ்தானத்தில் குரு இருக்கார், ராசியை பார்க்குறார், கலசரம், கல்யாணம் கைகூடி வருது. கல்யாணம் நடக்காதவர்கள் கண்டிப்பாக தை மாதம் கல்யாணம் நடக்குது, இப்போ நடக்க போகிறது. அதுவும் காதல் வயப்படக்கூடியவர்கள், காதல் திருமணம் செய்பவர்கள் கண்டிப்பாக நடக்கும். வீட்டில் பெற்றோர்கள் சம்மதிப்பார்கள். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கலாம். இப்போது பெற்றோர்கள் சம்மதி சம்மதத்துடன் திருமணம் பண்ண போகிறீங்க. கல்வியில் ஒரு மேம்பா மேம்பாடான நிலைமை ஏற்பட போகுது. அரசாங்க வேலைக்கு இல்லாதவர்கள் அரசாங்க வேலைக்கு அப்ளை பண்ணால் வேலை கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்க எக்ஸாம் எழுதலாம், அதுக்கு அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரி துளாராசிக்காரர்கள் அடிக்கிட்டே போகலாம். ஏன்னா துளாராசிக்காரர்களுக்கு வந்த குரு பயிற்சியும் வரப்போகிற சாத வரப்போகிற குரு பயிற்சியும் வந்த சனி பயிற்சியும் சாதகமான த பலனை தரப்போகிறது. தை மாதம் உங்களுக்கு அதுவும் இன்னும் ஒரு நல்லதொரு மாதமாக உங்களுக்கு அமைய போகிறது. ஏன்னால் ராசிநாதன் சுக்கிரன் பலமாக உட்கார்ந்திருக்காரு. அதனால் சுப செலவுகள், ஆடம்பரங்கள், அசைய சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், புலப்புரிதான விஷயங்கள், அந்நிய நாட்டு பயணம், அதிக முதலீடு போட்டு ஒரு வேலை செய்ய ஒரு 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 கம்பெனி தொடங்க போகிறேன், ஒரு அதிக முதலீடு போட்டு ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போகலான்னு இருக்கேன், இல்லை வெளியில் வெளிநாட்டிலே கூட ஒரு கடை வைக்க போகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்ல பண்ணோம்னா எல்லா வகையிலுமே செய்யலாம். ஆக மொத்தம் துளாராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் ரொம்ப ஒரு நல்லதொரு மாதமாக அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கு என்பதை பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நாலில் அஷ்டாத்தம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஆறில் குரு, சத்துரு சாணம் எனும் ஆறாம் இடத்தில் குரு இருக்கிறார் இருக்கிறார் பிரச்சனை கிடையாது. அது மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப நல்ல ஒரு மாதமாக அமையப் போகிறது. ரொம்ப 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 நல்லது நடக்குங்கிறது கிடையாது, ஓரளவு நல்லது நடக்கும், நினைச்சது நடக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி நாளில் இருந்தாலும் பெருசாக ஒன்றும் ஆபத்து உண்டு பண்ண போகிறது கிடையாது. நாலில் சனி வந்து சொந்த வீட்டில் இருக்கார், அஷ்டத்தம சனி சொன்னாலும் பெருசாக தாக்கம் அப்படிங்கிறது கிடையாது, கிடையவே கிடையாது. அதுவும் இல்லாமல் வரப்போகிற குரு பயிற்சி ஏழுக்கு வரப்போகிறார், ராசியை பார்க்க போகிறார், நல்லா பலமனை ஏற்படுத்தும். தை மாதம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதமாக உங்களுக்கு அமைய போகிறது. இதற்கு முன்னாடி ஒரு தொழிலை ஆரம்பிச்சுட்டே இருந்தோம், தட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கு, தடங்களாகிட்டே இருக்கு அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் இந்த தை மாதத்தில் நீங்கள் அடிக்கல் நாட்டலாம், செஞ்சு முடிச்சிடலாம். அப்போ இதற்கு முன்னாடி தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்கள் மனதே உங்கள் மனதே கூட ஒரு ஒரு சில நேரத்தில் சிறப்பாக செஞ்சுக்கலாம் போய்க்கலாம் நாலு தள்ளி தள்ளி வச்சுட்டு போயிருப்பீங்க. ஆனால் தை மாதம் தான், தை மாதத்தில் தள்ளி வைக்கிறதுக்கு வேலையே கிடையாது. நினைத்த உடனே செய்து முடிப்பீர்கள் தை மாதங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் எப்பயுமே சிந்திக்கக்கூடிய கூடியவர்கள் தான், அளவாக சிந்திக்கக்கூடியவர்கள் தான். அதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுமாரி மனது மனது வந்து கொஞ்சம் டக்கு டக்குன்னு கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். ஏன்னா விருச்சிகம் சொல்லும் போது விருச்சிக ராசின்னு சொல்லும் போதீங்கன்னா விருச்சிக ராசி சந்திரன் நீச்சமான ராசின்னு சொல்லுவோம். அதனால் மனம் மனம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அப்படி ஒரு நிலைச்ச நிலைத்த மனம்ங்கிறது கிடையாது, கொஞ்சம் டக்கு டக்குன்னு மாறும், பரவாயில்ல. இருந்தாலும் இந்த தை மாதம் அந்த மாதிரி மனமாற்றம்லாம் முடிந்து உங்களுக்கு நல்லதொரு மாற்றமாக, நல்லதொரு செயலாக, நல்ல ஒரு சுப செலவாக இந்த தை மாதம் உங்களுக்கு அலைய அமைய போகிறது. திருமணமோ இல்லை பெற்றோர்களுடன் கருத்து வேறுபாடு உடையவர்களுக்கும் இப்போ அந்த கருத்து வேறுபாடெல்லாம் இருக்காது. பிள்ளைகளுடன் நல்ல ஒரு நட்பு அன்பு ஒரு அந்யோன்யமான உறவு ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு நட்புறவு ஏற்படும் என்பது சந்தேகம் கிடையாது. அடுத்தது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கு என்பதை பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கால் வைத்த இடமெல்லாம் வெற்றி, அந்த மாதிரி தான் இப்போ நிலைமை போய்கிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏழரை சனியில் பிடியிலிருந்து விடுபட்டு விட்டீர்கள். அதனால் உங்களுக்கு இது இதுக்கப்புறம் வர காலம் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஒரு வசந்த காலம் அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசிக்காரங்களுக்கு. ஏன்னால் ராசிநாதன் குரு தனக்கு அஞ்சில் இருக்கார். ராசிநாதன் குரு அஞ்சில் இருக்கார். சுப சுப சுபத்துவம் பெற்று அஞ்சில் உட்காந்துருக்கார். அதனால தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக தை மாதம் அமைய போகிறது. எடுத்த எடுத்த காரியத்தை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். கண்டிப்பாக தொழில் வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். அரசாங்கம் எதிர்பார்த்து கொண்டு வருவர்கள் அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அந்நிய நாட்டு முதலீடு, அரசாங்க வேலை எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையப் போகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏன்னு கேட்டால் தனுசு ராசி தனுசு ராசி நாதன் குரு நல்ல இடத்துல இருக்கார். சனியும் மூணில் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அதனால தைரியமாக செயல்படுங்க. தனுசு ராசிக்காரர்கள் தைரியமாக செயல்பட்டீங்கன்னா எல்லாமே வெற்றி, சந்தேகமே கிடையாது. தை மாதம் உங்களுக்கு வந்து எல்லாமே வெற்றி தான். தனுசு ராசிக்காரர்களுக்கு தை மாதம் ஒரு வெற்றி மாதமாக கருதப்படுகிறது. அதனால எதுவுமே சந்தேகம் வேண்டாம், தயக்க வேண்டாம். ஐயோ இது நடந்துருமோன்னு நினைக்கவே கூடாது. ஒரு அடி எடுத்து வச்சிட்டீங்கன்னா அடுத்த அடி எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி தான் இந்த தை மாதம் உங்களுக்கு அமைய போகிறது. அதனால் தை மாதம் அற்புதமான பலனை தரும் ஆண்டாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அடுத்தது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். மகர ராசிக்காரர்களுக்கு தை மாதம் நல்ல மாதமாக அமையும். சனி வந்து பாதச்சனியாக அமர்ந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நல்லா இருக்கலாம், சிறப்பாக செயல்படுத்தலாம், விஷயத்தை நல்லா செயல்படுத்தலாம். என்ன கேட்டீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு நாலில் குரு கேந்திரமலம் பெற்று உட்காந்துருக்கார். ரெண்டுலே சனி, ஆட்சி பெற்ற சனி. கொஞ்சம் வாய் கொடுத்து கொஞ்சம் ஒம்பு வளர்த்துக்காம இருந்தீங்கன்னா போதும். வீண் பேச்சை தவிர்த்துருங்க. கொஞ்சம் அதாவது பேச்சை குறைச்சிக்கணும். இதை பேசணும்னா அதை பேச அதை மட்டும் பேசுங்க. தெரிஞ்சவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கலாம். தெரியாதவங்கள்ட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட பேசினா கூட கொஞ்சம் சின்ன சிறு சின்ன சின்ன நேரத்தில் கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும். அதனால் கொஞ்சம் தெளிவாக இவங்கள்ட்ட இதை பேசணும், இதை பேசக்கூடாதுன்னு கொஞ்சம் நீங்களே வகுத்துக்குங்க. சரிங்களா? உங்களை நீங்களே ஒரு வட்டத்துக்குள்ள நிறுத்திக்கிட்டீங்கன்னா இந்த தை மாதத்தில் உங்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வாழ்க்கையை வகுக்கு வகுக்கு தெரிஞ்ச மகர ராசிக்காரர்களுக்கு தை மாதம் நல்ல பலத்தை தரும் மாதம் என்பது சந்தேகம் கிடையாது. அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கு என்பதை பார்ப்போம். கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி. ஐயோ ஜென்மச்சனி வந்துருச்சு என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், ஜென்மச்சனி வந்து பெருசாக ஒன்றும் உண்டு பண்ண போகிறது கிடையாது. சனி சொந்த வீட்டில் ஆட்சி. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடம்புல உடம்புல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சிறு சிறு பிரச்சனை சின்னதாக வந்தால் உடனே பார்த்துக்கோங்க, அவர் உடனே பெருசாக போயிடும். அதனால் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி, இது இந்த தை மாதம் ஒரு ஒரு சராசரியான ஒரு மாதமாக கருதப்படுகிறது. முயற்சி தெளிவான சிந்தனையுடன் செயல்பட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்கிற வேலையில் வெற்றி கிடைக்கும். அதாவது நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னு சொன்னால் செய்கிற வேலையும் தெளிவாக இருக்கும் என்பது சந்தேகமே கிடையாது கும்பராசிக்காரர்கள். அதில் நீங்கள் உங்களை வகுத்துக்கிட்டீங்கன்னால் இதை இந்த நேரத்தில் தான் செய்யணும், இதை இப்படி தான் செய்யணும், இதை இவங்கள்ட்ட இப்படி தான் பேசணும், இவங்கள்ட்ட இதை பேசக்கூடாதுன்னு வகுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தை மாதம் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான மாதமாக அமையும் என்பது சந்தேகமே கிடையவே கிடையாது. அடுத்தது மீனராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கு என்பதை பார்ப்போம். மீனராசிக்காரர்கள் ஏழரை சனி ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறீர்கள். விரையச்சனி இருக்கு, அதாவது ஆரம்ப சனி விரையச்சனி அதில் இருக்கீங்க. அதில் பெருசாக அது நடக்கும் அது நடக்குமான்னு பொலிட்டிக்ஸ் வேண்டாம். மனம் போனால் போக்கில் போக தேவையில்லை. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் நல்ல பலனை பலத்தை எதிர்பார்க்கலாம். ஒன்றே ஒன்று, புதுசாக எதையும் எதிர்பார்க்காதீங்க. அதாவது புதுசாக செய்ய போகாதீங்க. ஒரு புதுசாக நான் இடம் வாங்க போகிறேன், புதுசாக காடு வாங்க போகிறேன் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் செய்யாதீங்க. தொழில் பண்ணலாம், ஆனால் தனியாக தொழில் பண்ணாதீங்க. பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணுங்க, இல்லைன்னா தொழில் பண்ண வேண்டாம். டெய்லி தொ தொழிலாக செஞ்சுக்கோங்க, கூலி தொழிலாக செஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நேரடியாக அதிக பொருளாதாரம் போட்டு ஒரு வேலையில் இறங்கணும்னு சொன்னால் அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இல்லைன்னா இறங்கக்கூடாது. அந்த மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் கவனமாக இருந்துக்கிட்டு புதுமுயற்சி இல்லாமல் இருந்தீங்கன்னா பொருளை காப்பாற்றிக்கலாம்.
பொருளை காப்பாற்றிக்கலாம், உங்களுடைய உட உடலையும் காப்பாற்றிக் கொள்ளலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா உடம்புலையும் சிறு சிறு பிரச்சனைகள் வர வர வாய்ப்பு இருக்கிறது. அதில் மனதை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். வீண் விவாதத்தை தவிர்க்க வேண்டும். வெளியூர் பயணம் போகிறவங்க அடிக்கடி வெளியூர் பயணம் போய் போ போகிறவங்க கொஞ்சம் கவனமாக போகணும். போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி, பைக்கு, ஸ்கூட்டர் அந்த மாதிரிலாம் ஓட்டி ஓட்டுறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் முடிஞ்ச அளவு பஸ்ஸில் போக பாருங்கள். வண்டியை ஜாஸ்தி எடுக்க வேண்டாம். கட்டாயம் வேறு கட்டாயம் வேறு கட்டாயம் அதாவது கட்டாயமாக போகணும்னு நினச்சி அப்படின்னு நினச்சிங்கன்னா போகலாம். அது இன்னொருத்தரோட துணையோடு போங்க, இல்லைன்னா போக வேண்டாம். அதனால் பயணத்தை அதிகமாக தவிருங்கள். பழக்க வழக்கத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதிகப்படியான பேச்சை குறைச்சிக்கோங்க. விவாதத்தை தவிர்க்க வேண்டும். அப்படி இருந்தால் வீண் செலவையும் தவிர்க்கலாம். வீண் விரயம் அப்படிங்க அப்படிங்கிறத தவிர்க்கலாம். உங்களுடைய மனமும் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கும். உடம்பை கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதில் மீனராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் வந்து நீங்கள் எளிமையாக இரு இருந்தீங்கன்னா போதும், எந்த இதுவும் பண்ண தேவையில்லை. ரொம்ப ஆடம்பரம், அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா தான் கொஞ்சம் விரை செலவு கொண்டு போய் விட்டுரும். அதனால் விரயம் விரய செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா அந்த விரயத்தை தவிர்க்கலாம். மற்றபடி உடம்பையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். உடலை சின்ன அதாவது சின்ன பிரச்சனை இருந்தாலும் உடனே பார்த்துக்கோங்க. வீண் விரயத்தை குறைச்சிக்கணும். உடல் நலத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். அதிகமாக ஹோட்டலில் சாப்பிட்றத தவிர்த்து தவிர்த்துடணும். ஏன்னா உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு முக்கியம். சுகர் பேஷண்ட்டு, அதிக இந்த மாதிரி நோய் உள்ளவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க உங்கள் உங்கள் உடம்பு மேலே. அதனால் தை மாதம் உங்களுக்கு வந்து பெரிய விரயம் வரப்போகிறது கிடையாது. சுப விரயமும் வரப்போகிறது கிடையாது. அப்படி சுப விரயம் செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் கவனமாக செஞ்சுக்கோங்க. இது சமமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும் அமையும். அதனால் மீனராசிக்காரர்கள் பெருசாக பயப்படும் தேவை கிடையாது. அதனால் கோயிலுக்கு போய் போகிறீங்க, பிரார்த்தனை, குலதெய்வ கோயில், சனீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று பிரார்த்தனை செய்வது, விநாயகர் கோயிலுக்கு சென்று நெய் விளக்கு போடுவது, இதெல்லாம் சால சிறந்ததாக உங்களுக்கு அமைய அமையும். சரிங்களா? அதனால் உங்கள் ராசிநாதன் குரு உங்களுக்கு சாதகமான பலத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். ரெண்டில் இருக்காரு. இருந்தாலும் பணம் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவங்க விஷயத்தில் மூக்கை நுழைக்கக்கூடாது. எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் தை மாதம் நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும். இது வரைக்கும் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தை மாத பலனை பார்த்தோம். சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் மேலும் பல ஆன்மீக தகவல்கள் தகவல்கள் ஆன்மீக செய்திகள், ஜாதக குறிப்புகள், பலன்கள் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.